எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு கான்வெகேஷனுக்கு என்னை இதயம் முத்து சார் தான் போயிட்டு வர சொன்னாங்க. எங்கே சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டி பக்கத்தில் தெக்கலூர் அப்படின்னு சொன்னார். இது எப்போ அப்படின்னு சொன்னால் ஜனவரி 25ஆம் தேதி இந்த 2025 தாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சார் சொன்னாங்க. இவ்வளோ தூரமே, அதுவும் அந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராமமாக இருக்கிறதுனால, சார் நான் கான்வெகேஷன்லாம் ஏற்கனவே பார்த்துருக்கேன் சார் அப்படின்னு. நீ காலேஜில் பார்த்துருப்ப, யூனிவர்சிட்டியில் பார்த்துருப்ப, இப்படி ஒரு கான்வெகேஷனை நீ இது வரைக்கும் லைஃப்பில் பார்த்துருக்க மாட்ட, போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ அதனுடைய ஆழம் சரியாக புரியல, உங்களுக்குமே புரியாதுங்க. ஏன்னா நம்ம இது வரைக்கும் காலேஜிலலாம் பார்த்துருக்கோம், பஞ்சு மில்லில் எங்கேயாவது ஒரு கான்வெகேஷன் அட்டன் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அங்கே காலையிலேயே நான் போயிட்டேன். அந்த கவுனெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, ஒரு எல்லோ கலர் கவுன் போட்டு எல்லாரும் வெளியூர்லேருந்தெல்லாம் தான் வந்திருந்தாங்க. அந்த ஊர் பிள்ளைங்கள நான் அங்கே பார்க்கல அதிகமாக. அப்போ கேட்டேன் அந்த பிள்ளைகிட்ட, நீங்கள் எந்த ஊருமா அப்படின்னு சொல்லி. அப்படி தான் நான் ஆரம்பிப்போம். கள்ளக்குறிச்சி சார் அப்படின்னாங்க. இங்கே எப்போம்மா வந்தீங்க அப்படின்னா, சார் நான் 10th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 2 வருஷம் எங்களால் படிக்க முடியல சார். அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் கொண்டாந்து இங்கே சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே தான் சார் படித்தேன். அதுக்கப்புறம் +2 முடிச்சுட்டு இப்போ MSWன்னு டிகிரி முடிச்சிட்டேன் சார். அந்த டிகிரி வாங்க தான் சார் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு காலேஜெல்லாம் இருக்குது, இவங்களுக்கு மில் இருக்குது, பஞ்சு மில் இருக்குது, அதோட காலேஜ் எல்லாம் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜெல்லாம் இருக்குன்னு நான் மைண்டில் அப்படி தான் வச்சுக்கிட்டு, இங்கே பக்கத்துலேயே காலேஜில் சேர்ந்தீங்களாம்மா அப்படின்னு. இல்லை சார், இங்கேயே மில்லுலையும் வேலை பார்த்துக்கிட்டு நான் வீட்டுக்கும் பணம் அனுப்பணும் சார், எங்கள் குடும்ப சூழல் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். இங்கே எங்களுக்குன்னு அது கிட்டத்தட்ட காலேஜ் மாதிரி தான் சார். 260 ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, பிரின்ஸிபால் எல்லாமே இருக்கும் சார். எங்கள் வேலை போக இருக்கிற நேரத்தில் தான் சார் நாங்கள் படிப்போம். அப்படி தான் சார் நான் இன்றைக்கி MSW வாங்கியிருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறப்பயே அதுக்குள்ளே ஒரு உடையுது. ஏன்னா 10th படிச்சுட்டே வந்திருக்கு. 10th படித்த பொண்ணை வேலைக்கு அனுப்பணுன்னா அவங்க வீட்டு குடும்ப சூழல் எப்படி இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள். சரி அப்படின்ட்டு எனக்குமே அதனுடைய ஆழம் அப்போ தான் புரிய ஆரம்பிச்சு. நிறைய பேர் அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்காங்க. ஒரு கோயில், அது மாதிரி நிறைய டீட்டெயில் நான் அப்புறமா சொல்கிறேன். அப்போ நான் கேட்டேன், அப்பா அம்மா KPR அதுதானம்மா இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு. அப்போ ஒன்று சொன்னாங்கங்க, இல்லை சார் எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், எனக்கு எல்லாமே KPR தான் சார் அப்படி. அங்கேயே அடைச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்டலுக்கெல்லாம் எனக்கு அன்னைக்கு மட்டும் பர்மிஷன் உண்டு. ஏன்னா இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் இந்த ஹாஸ்டலில் தங்கி தான் அந்த மில்லில் இந்த பிள்ளைங்க வேலை பார்த்துருக்கு. அங்கே தான் லஞ்சு சாப்பிடுவாராம் இந்த ஓனர். அதனால தான் என்னை அழைச்சிட்டு போனவர், சார் இங்கேயே சாப்பிடுவோம் சார் அப்படின்னு சொன்னார். எனக்குமே அதுதான் ஆசை. எனக்கு பர்மிஷன் கிடைக்குமான்னு தெரியாதுன்ட்டு நான் யோசித்தேன். இல்லை இல்லை சார் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி லஞ்செல்லாம் அங்கே தட்டு தாங்க இருக்குது. அந்த தட்டு ஹாட் வாட்டர் வரைக்கும் கழுவி ரெடியாக இருக்குது.
எனக்கு போனோன்னா நம்மளே ஒரு தட்டை எடுத்துகிட்டு போய் ஹேண்ட் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு அங்கே போனால் நல்ல ரைஸ் நல்லா சுட சுட இருந்துச்சு. அங்கே சர்வீஸ் எல்லாமே அவங்க பீப்புள் தான், வெளியிலேருந்தெல்லாம் ஃபுட்டு வரவே இல்லை. ஒரு பச்சை பயிர் குழம்பு தான் சார் இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிக்கிட்டே வர்றப்ப ஒரு இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அங்கே ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை. அது என்னம்மா அப்படின்னா, இது வந்து பருப்பு சார், டால் சார், இது ஹிந்தி பிள்ளைங்களுக்காக சார், அவங்களுக்கு இந்த பச்சை பயிர் குழம்பு பிடிக்காதுன்னா நான் இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் வைங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபுட் கோர்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அங்கே தான் அந்த செல்ஃப் சர்வீஸு சாப்பிட ஆரம்பித்தோம். அவர் நிறையா அதை சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போது ஒரு டீச்சர் எங்களுக்கு சர்வ் பண்ணாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் எந்த ஊருமா அப்படின்னு சொல்லி. இல்லை சார், நான் பக்கத்தில் இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் சார், ஒரு கிராமம் சார். நீங்கள் எப்போம்மா இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். +2 முடிச்சுட்டு சார் வந்தேன். அதுக்கப்புறம் இங்கேயே பிஎஸ்சி யோகா படித்தேன் சார். அதுக்கப்புறம் பிஎஸ்சி யோகா டீச்சராக இருந்தேன் சார். டீச்சர்னால் இந்த பிள்ளைங்களுக்கு தான் சார் நான் சொல்லிக் கொடுத்தேன். இப்போ வார்டனாக இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரி எல்லாம் கேட்க கேட்க இப்போயே நான் எல்லாம் சொன்னேன்னா உங்களால் கண்டினியூ பண்ண முடியாதுங்க. இவங்க நிர்வாகம் பயங்கரமான ஒரு நிர்வாகம். இவங்க கோடிக்கணக்கான ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. அந்த மில்லுக்கு பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோயிலுங்க. அந்த பிள்ளையார் கோயில் மேலே படித்து பார்த்தேன், செல்வ விநாயகர்னு பேர். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மில்லை சுற்றியுமே அவ்வளோ மரங்கள் நட்டு இருந்துச்சு. எல்லாமே நல்லா பச்சை பச்சேன்னு இருந்துச்சு. அப்புறம் அந்த ஹாஸ்டல் அதெல்லாம் சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. பிள்ளைங்கெல்லாம் அந்த பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு எவ்வளோ ஏற்பாடு பண்ண முடியுமோ, இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கிடையாதுங்க. ஐ கான்டாக்ட்லேயே அந்த அட்டண்டன்ஸ் விழுந்துருது. தெக்கலூர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு, அதுவும் கருமத்தம்பட்டிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே தான் என்ன அந்த பட்டமளிப்பு விழாக்கு அழைச்சிட்டு போனாங்க. சின்ன ஏற்பாடெல்லாம் கிடையாதுங்க, பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு. முத்து சார் வந்து இதே மாதிரி ஒரு கான்வெகேஷனுக்கு, கிட்டத்தட்ட 5வது கான்வெகேஷன் நினைக்கிறேன், அதுக்கு தான் சார் போயிருக்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு கிடைச்ச அந்த அனுபவங்களை என்ன போய் நேரில் பார்க்க சொன்னார். அன்னைக்கு வந்து பட்டமளிப்பு விழா வந்து 579 பேருக்கு கொடுக்குறாங்கங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் 2 பேருமே வந்திருந்தாங்க. இந்த விழாவினுடைய அந்த மில்லு ஓனர் அவர் வந்திருந்தார். அவர் பையன், அவங்க மருமகள் அப்படின்னு சொல்லி ஒரு விஐபிலாம் சேர்த்து பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷன். அப்படியே கோலாகலமாக அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே மா கோலமாக இருக்கட்டும், அப்படியே அந்த லைட்டாக இருக்கட்டும், அப்படியே நடந்து போகிறப்ப பேண்டு வாத்தியான்னு ஒரே ஜே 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 ஜேன்னு இருக்குது. சரியாக 4 மணிக்கு 3:30 மணிக்கெல்லாம் உட்கார வச்சுட்டாங்க. ஆடிட்டோரியத்தில் 3000 பேர், ஒரு மேடையில் ஒரு 5-6 பேர், அப்புறம் ஒருத்தர் கம்பேரிங் பண்ணிகிட்ருக்காரு. கரெக்டாக 4 மணின்னாங்க. 4 மணிக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய ஒவ்வொருத்தராக வந்து பேசுகிறப்ப தான் எனக்கு சில தகவல்கள் புரிஞ்சிச்சுங்க. என்னென்னா, இங்கே மில்லுக்கு வேலைக்கு வர்றாங்கல்ல, அவங்கள தான் இவங்க படிக்க வைக்கிறாங்க. இவங்களுக்கு காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் இருந்தாலும் அங்கே படிக்க வைக்கல, இதுக்குன்னே ஒரு செட்டப் வச்சுருக்கிறாங்க. இது வந்து 1998லேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தவிர இப்போ ஒடிசாலேருந்து, மகாராஷ்டிராலேருந்து, பீகார்லேருந்தெல்லாம் பிள்ளைங்க வந்துட்டதுனால இப்போ ஒடிசா பிள்ளைங்களுக்குன்னா ஒரியாலேயே சொல்லி கொடுக்குறாங்களா, அந்த ஊர் ப்ரொஃபஸரே வந்துட்டாங்க. இப்போ மகாராஷ்டிரானா ஹிந்தி சொல்லி கொடுக்கறதுக்கு அங்கிருந்தே வந்துட்டாங்களா. இப்படி தாங்க கிட்டத்தட்ட பிபிஏலேருந்து எல்லா கோர்ஸும் இருக்குங்க. ஒரு காலேஜில் என்னென்ன இருக்குமோ அவ்வளோ இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா 10th வந்துடுவாங்க. அதனால +2வையும் இவங்களை பாஸ் பண்ண வைக்கணும். அதில் மார்க்கெல்லாம் பார்த்தோம்னா 1000 1150ன்னு அதுலேயே கோல்டு மெடல். என்ன நம்ம அங்கே டிகிரிலலாம் கோல்டு மெடல் முடிச்சுட்டு ஐஏஎஸ்க்கெல்லாம் அவங்க எழுதுகிறாங்க எக்ஸாம். அந்த மாதிரி இது ஒரு பெரிய, இது வரைக்கும் நான் சந்திக்கலையா, எல்லாத்தையும் எனக்கு எப்படி உங்கள்கிட்ட முழுசாக சொல்கிறதுனே தெரியலங்க. இப்படி தான் இவங்க படிக்க வைக்கிறாங்க. இந்த விழாவினுடைய நாயகர் அந்த KPRனு அந்த மில்லு ஓனர் அவர் தான். ஒரு பரபரப்பு இருக்கணும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. படித்தார், declaring the graduation day open அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவரை பற்றி நிறைய பாராட்டினாலும் ஒரு சிரி சிரிப்பார், அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ண மாட்டாருங்க. விழா வந்து எல்லாருமே ரொம்ப சரியாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10 10 பேருக்காக தான் நான் அவங்க அப்படியே அந்த சர்டிஃபிகேட், அந்த டிகிரி, அதை வந்து ஒரு பெரிய ஃபைல் போட்டு தான் அப்படியே எல்லாரும் வந்து வாங்கிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாரும் நின்னாங்க. ஒரு 5-6 பேர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 7 பேருக்கு மேலே தான் நின்று அதை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த நான் அந்த KPR ஓனரை பார்த்தேன். திடீர்னு கொஞ்சம் அப்படி திரும்பி அந்த டோட்டலாக ஒரு அரேஞ்ச் பண்ணியிருப்பார்ல ஒருத்தர், முக்கியமாக அதெல்லாம் பார்த்துப்பார்ல, அவர் அப்படி பார்த்தாரு. கிட்டத்தட்ட கோபமான பார்வை தாங்க. அவர் புரிஞ்சுக்கிட்டார். உடனே அந்த பிள்ளையா தானே வந்துக்கிட்டு இருக்கு, அது உள்ட்ட போய் ஏதோ காதில் சொல்கிறாரு. அப்புறமா பார்த்தா என்னன்னு நான் அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சிச்சு. எல்லாமே அந்த காலை தொட்டு கும்பிட்ற மாதிரி அந்த டிகிரியை வாங்கிக்கிட்டு இவர் காலில் மட்டும் விழுந்துட்டு போனோன்னா இவருக்கு கோவம் வந்துடுது. அப்புறமா திரும்பி பார்த்தோன்னே அப்புறம் அங்கேருந்து ஓடி போய் மைக்கில்
பட்டம் பெறும் பெண்மணிகள் மேடையில் இருக்கும் பெரியோர்கள் யாருடைய காலிலும் விழ வேண்டாம் என்பதை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ பெயர்கள் படிக்கப்பட்டதுங்க. நிறைய சங்கீதான்னு சொல்லி பிரியா, வர்ஷினி, அந்த பெயர்கள் நிறைய படிக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. நான் எல்லாத்தையுமே கவனித்தேன். அப்போ ஒரே ஒரு பேருங்க, ஒன்று கூட கிடையாது, அது 2. போதுமணி போதும் பொண்ணு அப்படின்னு சொல்லி
லக்ஷ்மி, மூக்காயி, போதுமணி, சரண்யா, மகேஸ்வரி, போதும் பொண்ணு, கீதா, போதும் பொண்ணு, ஐஸ்வர்யா.
ஒரு 50 பேர் படித்தா அதுக்கப்புறம் ஒரு பேர் வந்துடும். இதே பேர் ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சு. எனக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமான்னு தெரில, ஒரே வரியில் சொல்கிறேன். ஒரு வீட்டில் 2-3 பொண்ணுக்கு மேலே பிறந்துட்டா அந்த அடுத்த ஒரு பொண்ணு பிறந்தா அதுக்கு பேர் வந்து போதும் பொண்ணு அப்படின்னு வைப்பாங்க. இது நம்ம 100-200 வருஷமாக இல்லை, 500 வருஷமாக அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி போதுமணி அப்படின்னு தான் சொல்லி வைக்கிறாங்க. இந்த 579 பேரில் அன்னைக்கு அந்த டிகிரி வாங்கினாங்கல்ல, அதில் என் கணக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 50 பேருக்கு மேலே அந்த பேர் கொண்டவங்களாக இருந்தாங்கங்க. என் மனசு அப்படியே யோசித்து பாருங்கங்க. 10th முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு ஒரு பொண்ணை கொண்டாந்து ஒரு அப்பா அம்மா வேலைக்கு விடணும், பஞ்சு மில்லு வேலைக்கு விடணும்னா அவங்க வீடு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த பொண்ணு இன்னைக்கு டிகிரி வாங்குதுன்னா ஆடிட்டோரியத்தில் நான் பேரண்டெல்லாம் பார்க்க முடியாதுங்க. அப்படியே அவங்களுக்கு எப்படி இருக்கும். அதனால அதுவும் அந்த போதும் பொண்ணெல்லாம் கேட்க கேட்க எனக்கு உள் மனசு இப்படி தாங்க சொன்னிச்சு. இன்னும் 5 வருஷத்தில் வேணும் பொண்ணுன்னு அந்த கோயம்புத்தூர் மாவட்டம்லாம் கிடையாதுங்க, இந்தியா பூரா. அங்கெல்லாம் ஒடிசாவில் மகாராஷ்டிராலலாம் எப்படி பீகாரில் வைப்பாங்கலாம் எனக்கு தெரில. ஆனாலும் இப்படி ஒரு அந்த அர்த்தம் கொண்ட பேரை இனிமேல் யாருமே வைக்க மாட்டாங்கங்க. வேணும் பொண்ணுன்னு தான் வைப்பாங்க. ஏன்னா KPR இருக்காருங்க. இனிமேல்லாம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. எவ்வளோ நேரம் தான் நான் உங்கள்கிட்ட பொறுமையாக சொல்லிகிட்டு இருக்கிறது. அங்கே நிஷாந்தினின்னு ஒரு பொண்ணு, அதுக்கிட்ட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப பேசினேன். நீ என்னம்மா படித்த அப்படின்னு சொல்லி. சார் நான் +2 முடிச்சுட்டு இங்கே வந்தேன். அதை பார்த்தாலே ஒரு படித்த பொண்ணு மாதிரி தான் இருந்துச்சு. அது எப்படிப்பா படிக்காமையா வந்திருக்கோம் அப்படின்றத நம்ப முடியாமல் தான் அது கேட்டேன். இல்லை சார் +2 முடிச்சுட்டு நல்ல மார்க் சார், ஆனால் எங்கள் வீட்டு சூழ்நிலை என்னால் மேலே படிக்க முடியல சார். அதுக்கப்புறம் தான் இங்கே கொண்டாந்து என்னை வேலைக்கு விட்டாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ என்னம்மா முடிச்சிருக்கேன் அப்படின்னு. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிட்டேன் சார், எனக்கு வேலை கிடச்சிருச்சு சார் அப்படின்னுச்சு. வேலை கிடச்சிருச்சா, சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பா என்ன அப்பாவெல்லாம் பக்கத்துலேயே தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அப்பா கார்பெண்டர் சார் அப்படின்னு. ஆனால் கார்பெண்டருக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல வருமானம் தானே இருக்கும். ஏம்மா இங்கே வர முடியலன்னா நான் இன்னும் படித்தா இருக்க மாட்டேன் அப்படின்னு. இல்லை சார் நான் படிச்சிருப்பேன் சார், எங்கள் வீட்டில் இன்னும் 2 அக்கா இருக்காங்க சார், இதில் யாராவது ஒருத்தரோ இல்லை 2 பேரை படிக்க முடியாமல் போயிருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு சாப்பிடுதுங்க. நீங்கள் அந்த அந்த சூழலை பார்க்கணும். அதுதான் இங்கே என்னால் ஏன் பேச முடியலன்னா அதான் இந்த மனுஷன்ட்ட எனக்கு இந்த KPR பிடிச்சது என்னென்னா, இந்த பிள்ளைங்கள்லாம் 10th +2 முடிச்சுட்டு தானே வருது. அதுக்கப்புறம் இதுவெல்லாம் படிக்க வைக்கிறார்ல, படிக்க வச்சோன்னு ஒரு விஷயம் பண்ணுறாருங்க. அதுதாங்க உலகத்தில் எவ்வளோ சிந்திக்கவே முடியாது. படித்த புள்ள எதுக்குப்பா பஞ்சு மில்லுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு திருப்பி இதுகளுக்கெல்லாம் ட்ரைனிங்கை கொடுத்து எல்லாம் எங்கே தெரியுமாங்க வேலை பார்க்குது, டாட்டாலேருந்து ஜோஹோலேருந்து இங்கே பாருங்கள், இத்தனை கம்பெனிலேருந்து இந்த பிள்ளைங்க கொண்டு போய் வேலைக்கு சேர்த்து விட்டுறாரு. இங்கேருந்து வர்றாங்க, இங்கேயே பிளேஸ்மெண்ட் ஆகிடுது. இப்போ பெரிய பெரிய காலேஜிலலாம் பிளேஸ்மெண்ட்டுக்கு வரும்ல, இப்போ பெரிய பெரிய கம்பெனி, அது மாதிரி இன்ஃபோசிஸ் வரைக்கும் இந்த காலேஜில் வந்து ஆள் எடுத்துகிட்டு போகுது. சரி, அப்புறம் திருப்பி இவருக்கு ஆள் இதோட தங்கச்சி இருக்கும், இல்லை பக்கத்து வீடு இருக்கும், இல்லை அந்த ஊரில் வேறு பிள்ளைங்க இருக்கும், பிள்ளைங்க வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ KPR மில்லில் டெய்லி ஆள் எடுக்கிறாங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது சார். இந்த படிக்கிறதுக்கான அத்தனை செலவையும் KPR தான் ஏற்றுக்கிறாரு. சாப்பாடு 3 வேளை சாப்பாடு எல்லாமே அந்த KPR கம்பெனியில் தான். கம்பெனி ஒன்று நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மாலாம் கிடையாதுங்க. போன வருஷம் தான் இவங்க அந்த லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. என்ன லிஸ்ட்டு தெரியுமா? இந்தியாவினுடைய 100 பணக்காரர்ல இவர் ஒருத்தராங்க. 1998 அப்படியே அந்த ஸ்டாஃபுக்கிட்டெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு 200 பேருக்கு எதுக்கு பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ ஒரு பொண்ணு ஆத்திரமா அழுகையுமா சொன்னுச்சான், எப்படிம்மா எல்லாம் போயிட்டு இருக்கு, இப்படி தான் நான் பேசியிருப்பாங்க ஓனரு. எல்லாரும் நல்லா இருக்கு சார், பரவாயில்ல சார், எங்களுக்கு ஹாஸ்டல்லாம் கொடுத்துருக்கீங்க சார், வேலை பரவாயில்ல சார், சம்பளம் பரவாயில்ல சார், ஏதோ பேசிகிட்டு இருப்ப ஒரு பொண்ணு மட்டும் அப்படி கையை காட்டி சொன்னிச்சான், உங்களால் தான் சார் நான் படிக்க முடியாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்படியே மனசு ஆடி போயிட்டார். ஏம்மா நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்னு. இல்லை சார், நீங்கள் 10th முடித்தாலே +2 முடித்தாலே வேலை கொடுத்துட்றீங்க சார், அதனால் எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்காமல் என்னை கொண்டாந்து இங்கே வேலைக்கு விட்டுட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி அப்படியே சரிம்மா நீ படிக்கணும் அவ்வளோதானே, நீ படிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் உட்காந்துருக்காரு. சத்தியமங்கலத்தில் தான் இது நடந்திருக்கு. அங்கே இருக்க ஒரு நீலாம்பூர் நிறைய இடத்துல மில் இருக்குங்க. அப்படியே போய் ரூமில் உட்காந்து யோசித்து படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி 2-3 பேரில் தாங்க இது ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு இவர் பட்டம் வாங்கி கொடுத்துருக்காரு தெரியுமாங்க? 1 இல்லை, 2 இல்லை, 1000 இல்லை, 10,000 இல்லைங்க, 41,288 பேருக்கு KPR mill இன்னைக்கு பட்டம் வாங்கி கொடுத்துருக்கு. எல்லாரும் கிட்டத்தட்ட 41,000 பேருமே வேற இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, இந்தியாவின் சிறந்த அப்படின்னு தான் எழுதுனேன். அப்புறமா தான் இன்னும் கொஞ்சம் யோசிச்சேன், உலகத்துல யாரும் கிடையாதுங்க, உலகத்தினுடைய சிறந்த மனிதன் KPR தான். இதை நான் சொல்லணுமாங்க, நீங்க உங்க உள் மனசும் சொல்லணுங்க. நிறைய நிகழ்வுங்க. என்னால் அதை முடிச்சுட்டு அப்படி இறங்குறேன், அந்த ஃபுட் கோர்ட் அப்படியே ஜெகஜோதி அந்த லைட் அப்படியே தொங்குது, கிச்சன்லாம் பின்னாடி பார்த்தா பேசுது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போர்டு இருக்கும், உணவை வீணாக்கக்கூடாது, ஒரு நெல் விளையிறதுக்கு எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி. டேபிளில் பார்த்தா ஒரு பருக்க இல்லைங்க. எங்கேயுமே நிர்வாகமாகட்டும் வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், இவர் மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் முடிய முடியாதுங்க. அவ்வளோ பெரிய நிகழ்வு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நடந்துச்சு. அந்த மனுஷன் அந்த ஃபைலை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு வரி படித்தான்ல, முடிக்கிற பையன் ஜனகணமனம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் தான் படித்தார்.
Dissolving the convocation. Thank you.
PUC தாங்க படிச்சிருக்காரு, ஒன்றும் பெரிய படிப்பெல்லாம் கிடையாதுங்க. அவர்கிட்ட நிறைய பேர் இன்டர்வியூ கேட்டப்ப என்னென்னமோ சொன்னேன், சமுதாயம் மாறணியா, சமுதாயம் வளர்ச்சின்னா என்னையா, இதான் ஏதோ என்னால் முடிஞ்சது நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாராட்டு விழா எங்கேயும் நீங்கள் அவரை பார்க்கவே முடியாது. இவ்வளோ பெரிய நிகழ்வு வந்திருக்கு, எங்கேயாவது நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோட்டோ அடிக்கடி பார்க்குறீங்களா? எங்கேயுமே பார்க்க முடியாது. வேணா கோயம்புத்தூரில் இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு 5000 பேருக்கு இந்த தகவல் தெரிஞ்சிருக்கலாமே தவிர இது உலகம் பூரா போக வேண்டிய செய்திங்க. அதனால தான் நான் பேசுகிறேன். இப்படி ஒரு மனிதர் எனக்கு தெரிஞ்சு இனிமே பொறப்பாரான்னு கூட எனக்கு தெரியல. அதனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான் எனக்கு தோணுது, கடவுள்கிட்ட இவருக்கு 100 வயசு அப்படின்னு என்னால் சொல்ல முடியலங்க. இது எவ்வளோ நாளைக்கு இந்த பூமியில் இவரை வச்சுக்க முடியுமோ நாங்கள் வச்சுக்கிறோம் கடவுளே அப்படின்னு சொல்லி நான் கும்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த 41,288 பேர் பேரண்ட்டு, அந்த பிள்ளைங்க இன்னைக்கு அவங்களுக்கு எல்லாமே குழந்தை பிறந்திருக்கும். எல்லாரும் சேர்ந்து உலகமே அவருடைய ஆயுசு, அவர் உடம்பு நல்லா இருக்கணும், அவர் இன்னும் நிறைய பேரை படிக்க வைக்கணும். அந்த நிறையங்கிறது கோடிக்கணக்கான பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதை தாண்டி இப்போ இந்தியாவிலேருந்து நிறைய மாநிலத்திலேருந்து வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது. நாளைக்கு பாகிஸ்தான்லேருந்து கஷ்டப்பட்டு யாரோ ஒருத்தர் வந்து இங்கே மில்ல வேலைக்கு சேர்ந்தாலும், ஆப்பிரிக்காவிலேருந்து வந்து சேர்ந்தாலும் இவரால் படிக்க வைக்க முடியும். அப்போ கூட ஆப்பிரிக்காவிலேருந்து ப்ரொஃபஸர் அழைச்சிட்டு வந்தப்பா அப்போதான்ப்பா இந்த பிள்ளைங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனசு படைத்த இப்படி ஒரு மனிதரை இது வரைக்கும் நான் எத்தனையோ வீடியோக்கள் பேசியிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு அப்படியே மனசெல்லாம் வெட்டிக்குதுங்க. இப்படி ஒரு வீடியோவுக்கு நான் பேச இந்த தொழிலுக்குள்ள வந்ததை நான் அன்னைக்கு பெருமையாக நினைக்கிறேன். முத்து சார், எப்படி சார் அதை எதுவுமே சொல்லாமல் என்னை அனுப்பிட்டீங்க சார், எனக்கு உடஞ்சிட்டேன் சார், போய் பாரு அப்படின்னு தான் சார் சொன்னாங்க. அவர் சொன்னப்போ அப்படி தான் சொன்னார், மக்களுக்கு இதை விட என்ன சேவை செஞ்சிட முடியும், போய் பாரு உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னார். இந்த நேரத்தில் நான் யாருக்குன்னு நன்றி சொல்கிறது, KPRுடைய பையன் அன்னைக்கு பேசினப்ப எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம்.
வாழ்க வளமுடன்.
அவங்க வீட்டு அந்த மருமகளாக இருக்கட்டும், அவங்க வீட்டில் இருந்து வந்து உட்கார்ந்துருந்தவங்க யாருமே அவ்வளோ பெரிய பணம் வச்சிருக்கிற மாதிரி நடந்துக்கவே இல்லைங்க. எல்லாருமே அன்பா எல்லா பிள்ளைங்கள்ட்டையும் அவங்க மருமகள் பேசிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேங்க. இதை எனக்கு அதான் சொல்றேனே, நான் ஆனந்தி மாதிரி அங்கே 1000 ஆனந்தி இருக்காங்க, 10,000 ஆனந்தி இருக்காங்க, 10,000 நிஷாந்தி இருக்காங்க. இதை விட உடைச்சி என்னால் கதை சொல்ல முடியும். உள்ளே போய் கேட்டால் தாங்குகிற சக்தி என்கிட்ட இல்லை. அதனால தான் ரொம்ப ஒரு மீடியமான குடும்பத்திலேருந்து இருந்த பிள்ளைய கடவுள் என்னை சந்திக்க வச்சிருக்காரே தவிர இந்த உலகம் செழிக்கும். நான் எனக்கு இந்தியான்னு கூட சுருக்க மனசு வரலங்க, இந்த தமிழன் அப்படின்லாம் கூட சுருக்க மனசு இல்லை. யார் என்ன நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, இந்த உலகம் மாறணும் அப்படின்னு சொன்னால் KPR மனசு எல்லாருக்கும் வேணும்.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
நன்றிங்க.
அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்.